அமித்ஷாவுக்காக பார்க்கிறேன், என் பொறுமைக்கும் எல்லை உண்டு, அதிமுக மீது பாய்ந்த அண்ணாமலை. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், அதிமுகவில் சிலர் என்னை திட்டிக் கொண்டிருக்கிறார்கள், எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, நான் வாய் திறந்தால் எல்லாவற்றிற்கும் பேசிவிடுவேன், அமித்ஷா வாக்குக்காக பார்க்கிறேன் என்று கூறியுள்ளார். முன்னதாக நேற்று சுதந்திர போராட்ட பசும்பொன் வீரர் முத்துராமலிங்க தேவரின் நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழா நடைபெற்றது. இதையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நகரமே விழா கோலம் போட்டது. இதில் பங்கேற்க ஏராளமானவர் திரண்டனர். பசும்பொன்னுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். அதேபோல அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வரும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் குருபூஜை விழாவில் பங்கேற்க மதுரையிலிருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் நேற்று ஒரே காரில் பசும்பொன் வந்தார். பசும்பொன் சென்றதும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடன் சேர்ந்து மூவரும் ஒன்றாக பங்கேற்று தேவர் சிலைக்கு மாலை அணிவித்ததும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் தேவர் வாழ்ந்த வீட்டை பார்வையிட்டனர். ஓ பன்னீர்செல்வத்துடன் செங்கோட்டையன் ஒரே காரில் வந்து நேற்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தினார். முன்னதாக ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகியோர் அங்கு சசிகலாவை சந்தித்தனர். சிறிது நேரம் அவர்கள் மூவரும் பேசிக் கொண்டிருந்தனர். இவர்கள் சந்திப்பு நேற்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த சந்திப்புக்கு நான் தான் காரணம் என சிலர் பேசுவதாகவும் அது தானாக நடந்தது என்றும் அண்ணாமலை பேசியுள்ளார்.